மூணு இருக்கும் முகம் ஒன்று ஒன்றும் உள்ளுக்குள்ளே டன் கணக்காக கவலை, ஏகப்பட்ட பிரச்சனை. எதுவுமே நம்மளால் பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சும் எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது. அது தெரிஞ்சும் எதையோ நினச்சி கவலை. இதை நிர்வகிக்கிறவன் யாரோ அவன்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு அவன் பொறுப்பு எடுத்துக்கிறான்னு டிக்ளேர் பண்ணியிருக்கான். உனக்கு ஒரே ஒரு வேலை தான், நீ என்னை நம்பணும், என்னை நினைக்கணும், உன் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேங்கிறான் பகவான் கிருஷ்ணன், இல்லையா? நீ இல்லைன்னு சொல்கிற எவனையோ நம்புற, நான் இருக்கேன் அவனை காப்பாத்துறேங்கிறானே, அவன் வார்த்தையை நம்ப மாட்டேங்கிறோமே. ஆ இப்போ இருக்குன்னு சொல்கிறவாளும் தெரியாதவா விஷயத்தில் அனுமானம்தான், இல்லைங்கிறவாளும் அனுமானம்தான். ஏன் நெகட்டிவாக நம்புற, பாசிட்டிவாக நம்ப? அட உன் ஜென்மால் கொஞ்ச நாளைக்கு நம்பிக்கையோடு வாழ்ந்து பாரு, பலன் இருக்கா இல்லையான்னு பாரு, டெஸ்ட் பண்ணி தான் பாரு. கடவுளை நம்பினா பிரயோஜனம் இருக்கா நம்பினா தானே தெரியும். ஆ டாக்டர் ஏதோ ஒரு மருந்து கொடுத்து சாப்பிடு, தலைவலி சரியாக போய்டும், ஜுரம் சரியாக போய்டும், வயிற்று வலி சரியாக போய்டுங்கிறான். ஒருவேளை அந்த மாத்திரையில் விஷம் இருக்குமோ, சாப்பிட்டா நான் செத்து போயிடுவேனோ, நமக்கு விடிவுண்டோ? நம்புகிறோம் இல்லையா? அதோட காம்போசிஷன் தெரியாது, நம்புகிறோம். வண்டியில் ஏறினா ஆக்சிடென்ட் ஆகுமா தெரியாது, நம்பி ஏறுறோம். ஏன் மகான்களை குருநாதாள பகவானை நம்பினா என்ன?